Good morning friends. இப்போ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நாட்டு காய்கறியை வச்சு சூப்பரான ஒரு மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து முருங்கைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். முருங்கைக்காயில் புளிக்குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் சாம்பார் பச்சடி வச்சுருப்பீங்க. நான் இன்றைக்கி புளிக்குழம்பு வைக்கிறேன். நான் பட்டர் பீன்ஸ் மசாலைக்கெல்லாம் ரெடி பண்ணேன். ஆனால் நான் நாட்டுக்காய் சமைக்கிறதுனால இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், நாளைக்கு செய்யலான்ட்டு. இன்றைக்கி நான் முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் எடுத்துக்கிட்டேன். வாழைக்காயை வந்து அவிச்சு தோல் உரித்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புட்டு வாழைக்காய் செஞ்சிடலாம். புளிக்குழம்பு வைக்கும்போது புட்டு வாழைக்காய் காரம் இல்லாமல் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் வந்து இனிப்பு பச்சடி செய்ய போகிறேன், இனிப்பு வெல்லம் போட்டு. அதனால் அது நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி நறுக்கியிருக்கேன். இப்போ முருங்கைக்காய் சாம்பார் புளிக்குழம்பு வைக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சிருச்சு, உளுந்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து மாங்காயை வேக வச்சுருவோம். மாங்காய் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் மூடி ஒரு சவுண்டு வச்சுருவோம். இப்போ மாங்காய் வெந்துடும், சவுண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் பூண்டு வதங்கிருச்சு. தக்காளி போட்டு முருங்கைக்காயும் போட்டுருவோம். புளிக்குழம்புங்கிறனால இதை போட்டு நல்லா வதக்கி முருங்கைக்காய் வெந்தோடனே உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டுக்குவோம். இந்த பக்கம் வாழைக்காய்க்கு எண்ணெய் ஊற்றி தாளிச்சிருவோம். கடுகு உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா செவந்தோடனே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வாழைக்காயை துருவி வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ துருவின வாழைக்காயை நல்லா கேரட்டு துருவுறதில் போட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். இதை போட்டு புட்டு வாழைக்காய், இதை புட்டு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ வந்து தேங்காய் பூ போட்டுட்டேன். இதில் உப்பு போட்டுருவோம். போட்டு இஞ்சியும் தட்டி போடலாம். இப்போ முருங்கைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் போட்டுருவோம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட போகிறேன். இப்போ முருங்கைக்காய் புளிக்குழம்புக்கு மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி நல்லா கொதிக்கும்போது உப்பு போட்டு புளி தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ வாழைக்காய் புட்டு வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ புளிக்குழம்பு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. உப்பு போட்டுட்டோம். இப்போ புளி தண்ணி ஊற்றிடுவோம். நல்லா கொதிக்குது. இப்போ இதை ரெடி பண்ணோன்னே இந்த பக்கம் எண்ணெய் ஊற்றி தாளித்து மாங்காய் பச்சடிக்கு பொரித்து கொட்டிடுவோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு மாங்காய் பச்சடியில் தூக்கி கொட்டி நல்லா கிளறிடுங்க. இப்போ இதுக்கு நாட்டு சக்கரை போட்டுருவோம். நாட்டு சக்கரையும் போடலாம், வெல்லமும் போடலாம். அவங்கவுங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ நல்லா கரைஞ்சி பாகு மாதிரி வந்துடும். 2 கொதி வரணும். இப்போ பாருங்கள், இனிப்பு பத்தலை, இன்னும் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன்.
டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா 2 கொதி வந்துருச்சு. இப்போ வெசலுக்கு மாற்றிடுவோம். இப்போ மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி. முருங்கைக்காய் புளிக்குழம்போட மாங்காய் இனிப்பு பச்சடி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் புளிக்குழம்புக்கு தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றிட்டேன். இதையும் வெசலுக்கு மாற்றிடுவோம். இப்போ சாதம் வேக வச்சுருக்கேன். இப்போ சாதம், முருங்கைக்காய் புளிக்குழம்பு, மாங்காய் இனிப்பு பச்சடி, வாழைக்காய் பொடி மாஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மெனு மத்தியானம் லஞ்சு செஞ்சு உங்கள் டேஸ்ட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம்.